ஒரு மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய என் தெலுங்குல சொந்தங்களே, இளைஞர்களே, தாய்மார்களே, என்னோடு வருகை தந்திருக்கும் பத்திரிகை நிருபர் மரியாதைக்குரிய அண்ணன் ராஜபாளையத்தைச் சேர்ந்த நல்ல கணேசராம் அவர்களே, கே தொட்டிப்பட்டியிலிருந்து வருகை தந்திருக்கும் தம்பி பெருமாள் அவர்களே மற்றும் என்னுடைய உறவினர்களே, பரத் அவர்கள் அவருடைய பாணியிலே நமது சமுதாயத்துக்காக பல்வேறு போராட்டங்களையும் யூடியூப்பில் நடத்தி எப்படியாவது நம் தெலுங்கர் சமுதாயத்தை ஒன்றுபடுத்தி ஒரு முன்னேற்ற பாதைக்கு கொண்டு வர வேண்டும் என்று அயராது உழைத்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு என்றும் நான் துணை நிற்பேன். எந்த வகையிலும் அவர் எடுக்கிற முயற்சிக்கு எந்த வகையாக என்றா இருந்தாலும் சரி, அதுல புரிஞ்சுக்கோங்க நீங்க. அவர் எடுக்கும் முயற்சிக்கு எந்த வகையால் எந்த வழியிலையும் நான் துணையாக நிற்பேன். நம் தெலுங்கு சமுதாயம் அவருக்கு உறுதுணையாக இருக்கும். அது மட்டுமல்ல, பொருளுதவி, ஏன் எல்லா அனைத்து உதவிகளும் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இப்பொழுது நமது திருமங்கலம் தொகுதியிலே ஏறத்தாழ 1.5 லட்சம் வாக்குகள் இருக்கு என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர் எடுத்த முயற்சிக்கு ஒரு 2000, 3000, 5000 பேராவது வர வேண்டும். எண்ணிக்கை கம்மியாக வந்திருக்கிறீர்கள். ஏன் இப்படி ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறார்கள் நம்ம சமுதாயத்தில்? தெலுங்கு சமுதாயம் ஒற்றுமையாக அவர் கூப்பிடுகிறார் என்றால் எங்கும் செல்வதற்கு தயாராக இருக்க வேண்டும், முதற்கட்டம். அதன் பின்பு நம் தெலுங்கு சமுதாயத்தையே ஒரு கட்சியை நடத்தி கொண்டிருப்பவன் பல்வேறு கோணங்களில் நம்மளை மிரட்டி தெலுங்கர்களை வெளியேறு, தெலுங்கர்களை வெளியேறு என்று அவங்க யூடியூப் நடத்துறவங்க பேர்களை சொல்லலாமா? பேர் చెప్పచ్చుமா? சீமான், பாரிசாலன், ஏர்போர்ட் மூர்த்தி, இன்னும் எனக்கு இப்பொழுது ஞாபகத்துக்கு வராதவர்கள் ஒரு 10க்கும் மேற்பட்டவர்கள். நான் காவல்துறையிலே புகார் கொடுத்தும் இதுவரை நடவடிக்கை இல்லை. விருதுநகரிலே ஒரு 3-4 முறை புகார் கொடுத்திருக்கிறேன், ஒரு ஆர்ப்பாட்டம் வைத்திருக்கிறேன். ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லை. ஏன் இந்த காவல்துறை மௌனமாக இருக்கிறது என்று எனக்கும் தெரியவில்லை. ஒரு 40-45% விழுக்காடு தெலுங்கு இனம் தமிழகத்திலே இருக்கு. எங்கு பார்த்தாலும் விருதுநகர் தொகுதி எடுத்துக்கிட்டா நாடாளுமன்ற தொகுதியில ஏறத்தாழ 4 லட்சம் 5 லட்சம் மக்கள் இருக்கிறார்கள். சிவகாசியிலே, விருதுநகரிலே, அருப்புக்கோட்டையிலே, சாத்தூரிலே, திருமங்கலத்திலே, திருப்பரங்குன்றத்திலே, அப்படி இது மாதிரி மாவட்டந்தோறும் ஒவ்வொரு நாடாளுமன்றத்துக்கும் தென்காசி நாடாளுமன்றத்தில் 2 லட்சம் 2.5 லட்சம் மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஒற்றுமையாக ஒரு கூட்டம், தெலுங்கின கூட்டம், அவருக்கு எங்கோ ஒருத்தன் வந்து ஒரு கேரளாவிலே பிறந்து தமிழன் என்று சொல்லி இங்கு வந்து கால் பதித்து அவன் இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கும் அந்த சீமானை அவனுக்கு எவ்வளவு மக்கள் திரள்கிறார்கள். ஆனால் ஏன் நம் சமுதாய மக்கள் நமக்கு மரத்தை போன்ற ஒரு இளைஞர்களுக்கு கை கொடுக்க வரமாட்டேங்கிறார்கள், முன் வரமாட்டேங்கிறார்கள் என்று எனக்கு புரியவில்லை. ஆகவே நான் ஒரு இயக்கத்தில் இருந்தாலுமே பொதுவாக உணர்வு என்று இருக்கிறதுலாம், நாம் பிறந்தது என்ன? தெலுங்கு இனம். தெலுங்கு இனத்திலே பிறந்ததை மறக்க முடியுமா? உணர்வு என்று ஒரு இருக்கும், உணர்ச்சிகள் இருக்க வேண்டும். நம்மளை பற்றி சொல்லும் பொழுது இப்பொழுது 2-3 நாள், ஒரு 3 நாளைக்கு முன்னாடி கூட அன்பு தென்னவன் என்பவன் தெலுங்கரை பூரா வெட்டுங்க, அது பூரா இயக்கம் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்றான். பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிற இளைஞர்கள்லாம், தெலுங்கரையும் வெட்டுங்க, திமுக காரங்களையும் வெட்டுங்க, அண்ணா திமுக காரங்களையும் வெட்டுங்க, அது இயக்கம் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்றான். அதையும் காவல்துறை கவனத்திற்கு நான் கொண்டு சென்றேன், சொல்லிருக்கிறேன். ஏனென்றால் இதுக்கு முன்பு கம்ப்ளைண்ட் புகார் கொடுத்தும் நடவடிக்கை இல்லை. நான் இப்பொழுது மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவருக்கு பக்கபலமாக இருக்கும் சிஐடி, அதாவது புலனாய்வுத்துறைக்கு அனுப்பி வைத்தேன். இதுக்கு என்ன செய்யலாம் என்று கேட்டு சொல்றேன் இருக்காரு. இப்படி ஒரு பட்டிமன்ற ஒரு திண்ணை பிரச்சாரம் மாதிரி செஞ்சு சொல்லிக்கிட்டு இருக்கான். நமக்கு கொஞ்சம் உணர்வு வேணும், உணர்வோடு இருந்துக்கோங்க. அவன் வெட்டும் போது நம்ம கையென்ன பூப்பிடுங்க போகும், திருப்பி வெட்ட முடியாது நம்மளால. ஆகவே அனைவரும் ஆயுதங்களோடு இருங்க. அப்படி வெட்டும் போது வெட்டுப்பட்டுறாதீங்க, நீங்கள் வெட்ட வேண்டும் என்று நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்கிறேன். தம்பி படத்துக்கு என்றும் உறுதுணையாக இருப்பேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.